கொள்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த வலிமாவுக்கு நம்மளை அழைக்கிறாங்கன்னா அந்த அழைப்பை ஏற்றுக்கிறணும். அதாவது அந்த சபையில் மார்க்க முரணானது இருந்தால் கலந்துக்கிற கூடாதுங்கிறது தனி, அதை இன்னொரு தலைப்பில் பின்னாடி அதை சொல்லுவோம். ஒழுங்கான விருந்தாக இருக்கும் என்று சொன்னால் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்வது வந்து கட்டாய கடமையில் வந்துடும். எந்த அளவு கடமை என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது புகாரில் ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. இதா துஇ அஹதுக்கும் இலல் வலிமத்தி ஃபல்யஅத்திஹா, உங்களில் யாராவது வலிமாவுக்கு அழைக்கப்பட்டால் உடனே செல்லட்டும். வலிமாவுக்கு அழைச்சா நான் சொன்னேன், வலிமான்னு கூப்பிட்டாங்கல்ல, கல்யாண விருந்து சந்தோஷ வாழ்க்கையில் இப்போ ஒருக்கா நடக்க போகிறது, இதுக்கு உன்னை வந்து மகிழ்ச்சியோடு வந்து அழைக்கிறான், அதை வந்து நீ என்ன செய்யணும், உடனே போயிடணும், எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகணும். அது போகிற வழக்கம் அதிகமான பேர்கிட்ட இல்லை. கல்யாண விருந்துங்கிறத அழைச்சாங்கன்னா அது ஒரு கட்டாய கடமைன்னு வழங்குறது இல்லை. அதில் என்ன வருதுன்னு கேட்டால் அவங்களுக்கு லாஸாக வேறு ஆகும். கல்யாண விருந்துன்னா ஒரு நூறு பேருக்குன்னு ரெடி பண்ணியிருப்பாங்க, ரெடி பண்ணுற அளவுக்கு தான் கூப்பிடவும் செய்வாங்க. நூறு பேருக்கு ரெடி பண்ணிட்டு இரநூறு பேர் அழைக்க மாட்டாங்க. அந்த விருந்து தயாரிக்கிற கல்யாண விருந்துலாம் வந்து அந்த பத்திரிகையில் இப்போ அந்த மெத்தட்லாம் கையாளுறாங்க. கல்யாணத்துக்கு வர்றதுக்கு ஒன்று, சாப்பாட்டுக்கு ஒரு தனியாக ஸ்டிக்கர் ஒன்று சேர்த்து கொடுப்பாங்க. அது இருந்தவங்க தான் சாப்பாட்டுக்கு போகணும். வலிமாவிலும் கலந்து கொள்ளவும்னு தனியாக ஒரு பிரிண்ட் எடுத்து கல்யாண பத்திரிகையில் பின் பண்ணியிருப்பாங்க. அந்த கார்டு வந்தவங்க தான் வலிமாவுக்கு போவாங்க. கல்யாணத்துக்கு வரவுன்னு போட்டவங்க வலிமா அழைப்பு இல்லை. அப்படிலாம் பிரித்து இப்போ பத்திரிக்கை அடிக்கிறாங்க. பத்திரிக்கை அடிக்கும் பொழுது கல்யாண அழைப்பு வேறு, வலிமா அழைப்பு வேறு. வலிமா அழைப்பும் கல்யாண அழைப்பும் சேர்த்தாப்புல கொடுத்தா மட்டும்தான் அவங்க கல்யாணத்துக்கும் போவாங்க, விருந்துக்கும் போவாங்க. கல்யாண அழைப்பு கொடுத்தாங்கன்னா பள்ளிவாசலில் நடக்கிற இடத்துல நின்றுட்டு துவா செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அப்படி இருக்குது. அப்போ கல்யாண கல்யாணத்துக்கு போகிறதுல நிர்ணயித்து தான் தயார் பண்ணுறாங்கன்னு சொல்ல வர்றேன். எத்தனை பேருக்கு, நூறு பேருக்கு தயார் பண்ணுறாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் போகல வீணத்தானே போவோம். ஐம்பது பேர் கல்யாணத்துக்கு அம் நூறு பேர் அழைக்கிறாரு, ஒரு ஐம்பது பேர் அந்த விருந்துக்கு போகலை, அது வீணாத்தானே போவோம். அந்த நேரத்தில் யாருக்காவது சும்மா தெருவில் கொண்டு கொட்டுவாங்க, யாரோ எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு கேட்குறாங்க. எத்தனை கல்யாணங்களில் மிஞ்சி போகுதுல்ல, மிஞ்சிலாம் போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னு கேட்டால் சமையல்காரர்களுக்கு கணக்கு தெரியும், எவ்வளோ எத்தனை படிக்க எவ்வளோ பண்ணணும்னு சொல்லி அவங்க கரெக்டாக சமைச்சிருவாங்க. அப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு அழைச்சேன்னு கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி துல்லியமாக தந்துடுவாங்க. மிஞ்சலாம், எப்படி மிஞ்சலாம்னா ஒரு ரெண்டு ஆள் மூணு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு மிஞ்சலாம். ஒரு ரெண்டு ஆள் மூணு ஆளுக்கு பத்தாமல் போயிடலாம். இப்படி தான் வரலாமே தவிர ரெண்டு அண்டா ஆக்குவாங்க, ஒரு அண்டா மிச்சமாயிரும். ரெண்டு சட்டியில் சோறு ஆக்குவாங்க, ஒரு சட்டி என்ன ஆயிரும், மிச்சமாக போயிடும். அவ்வளோ மிச்சமாக போடுவாங்க. ஏன் மிச்சமாகுதுன்னா அந்த விருந்தை இப்போ ஏற்றுக்கொள்கிற தன்மை நம்மள்கிட்ட குறைஞ்சிட்டு வருது. இது நம்ம எங்களுக்கு கிடைக்க சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது சாப்பாடு விஷயமா நினைக்கிறாங்களே தவிர சாப்பாடு எங்கே வேணாலும் கிடைக்கும், அந்த அன்பு கிடைக்காதுல்ல. ஒரு மூமினுடைய அன்பு கிடைக்கணும், ஒரு ஒரு சகோதரத்துவம் கிடைக்கணும். அதுக்கு தானே அந்த வலிமாவுக்கு போக சொல்கிறாங்க. சோத்துக்கு செத்த ஆளுங்கிறதுக்காக போக சொல்கிறாங்க. ஒருத்தன் ஒரு அது சந்தோஷமாக நம்மளை கூப்பிட்டான், அந்த சந்தோஷத்துக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும். அதுக்காகத்தான் அந்த விருந்துக்கு போகிறோமே தவிர நம்ம சாஞ்சி காஞ்சி கிடக்கிறோம், சாப்பாடே இல்லை, அதுக்கு நான் அவன் அவன் சாப்பாடு இல்லாத போய் சாப்பிட்டுக்கிறோம், நமக்கு என்ன இது, நமக்கு வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க.
நமக்கு தான் வீட்டில் வசதி இருக்க, நம்ம ஏன் இது போய் சாப்பிட்ணும்? இது வசதி ஏழைங்கிற கணக்கிலே வராது. எதுக்கு வர்றோம்னு கேட்டால், ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய ஒரு கண்ணியத்தில் உள்ள ஏழு கடமையில் ஒரு கடமை. அப்போ வலிமான்னு கூப்பிட்டாங்கன்னா போயிடணும், அது வைக்கப்படவே கூடாது. வலிமா போடுற சாப்பாட்டுக்கு இல்லாமல் வந்திருக்காங்கிற மாதிரி நினச்சிடக்கூடாது. சாப்பாட்டுக்கு இல்லாமல் அவன் அவன் அப்படி நினைக்கிறது கிடையாது, நம்மளும் நினச்சிக்கிட்டு போக போகாமல் தவிர்க்கக்கூடாது. அப்போ இதா தூய் அகதுக்கும் இல்லை வலி மத்தி வலிமாவுக்கு யாராவது அழைக்கப்பட்டால் ஃபல்யத்திஹா, வலிமாவுக்கு நீங்கள் செல்ல வேண்டும்னு புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கட்டளையாக போடுறாங்க. இது புகாரில் ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி நாலு, ஏழாயிரத்து நூற்றி எழுபத்தி மூணு ஆகிய ஹதீஸுகளில் இருக்கிறது. ஃபுக்குல் ஆணி, கைதிகளை வந்து விடுதலை செய்யுங்க. ஒரு சிறைப்பட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு இழப்பீடு கொடுத்து விடுதலை செய்கிற பழக்கம் அந்த காலத்தில் இருந்துச்சு. வெளிநாட்டு ஆட்களை போர்க்கைதியாக பிடிப்பாங்க. பிடிச்சு என்ன செய்வாங்கன்னா அவங்கள சிறையில் அடைச்சிக்கிடுவாங்க, இப்போ கைதியாக வச்சுக்கிடுவாங்க, அடிமையாக கொடுத்துருவாங்க. அப்போ இவ்வளோ ரூபா கொடுத்துட்டு நீங்கள் மீட்டுக்கிட்டு போங்க, உங்கள் உறவினர்கள் மூலமாக அந்த தொகையை கொடுத்து அவரை கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரு செட்டப் இருந்துச்சு. அப்படிப்பட்ட யாராவது இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும், இவர் நான் அந்த ரூபாயை தர்றேன், நீங்கள் ஒரு விடுதலை செஞ்சுருங்க அப்படின்னு வந்து சிறைப்பட்டவர்களை விடுதலை செய்யுங்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிறாங்க, அஜீபு தாயி, விருந்தாளி விருந்துக்கு அழைப்பவருக்கு பதில் கொடுங்க, பதில் கொடுங்கன்னா ஏற்றுக்கிறங்க. அப்போ ஒரு ரெண்டு சொல்ல ஆர்டர் அப்புறம் கல்யாண விருந்தாக இருந்தால் எந்த விருந்தாக இருந்தாலும் சரி விருந்து அழைத்தாருன்னா ஏற்றுக்கொள்ளணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கடுத்து இந்த விருந்தை ஏற்றுக்கொள்ளணுங்கிறது வலிமாவுக்கு மட்டுமா வேறு விருந்துக்குமா? வலிமா இலிமாலாம் ஒன்றும் இல்லை, சும்மா நம்ம வீட்டில் விருந்து விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கு வாங்கன்னு உங்களை கூப்பிட்றாங்க, அது ஏற்றுக்கிட்டு ஆகணுமா, கண்டிப்பாக ஏற்றுக்கிறணுமான்னா இப்போ வலிமா தான் நம்ம பார்த்தோம். வலிமாவை அழைத்தால் போகணும்னு தான் நான் வாசித்த ஹதீஸில் இருக்குது. அந்த ஹதீஸ் பிரகாரம் வலிமா மட்டும்தான். ஆனால் முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்குது, வலிமாவுக்கு மட்டும் இல்லை எல்லா விருந்துக்கும்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விருந்துன்னு ஒன்று வீட்டில் ஒரு அஞ்சு பேருக்கு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, வாங்க சாப்பிடுங்கிறாங்க, கடமை கண்டிப்பாக நீங்கள் போகணும். மார்க்கம் முரணான விஷயங்களுக்கு தவிர்க்கிற வேறு விஷயம். அப்படி இல்லை என்று சொன்னால் விருந்து கலைச்சாங்கன்னா கண்டிப்பாக போகணும். அது எப்படி வருதுன்னு கேட்டால், இதாதா அகதுக்கும் அகாகு, யாராவது உங்களை உங்களை வந்து உங்கள் சகோதரர் விருந்து கலைப்பாறையானால் ஃபொல் யுஜிபு, அந்த விருந்தை ஏற்றுக்கிறங்க. உருசன் கான ஓ கைரஹு அவ நகுவஹு, அது கல்யாண விருந்தாக இருந்தாலும் சரி வேறு விருந்தாக இருந்தாலும் சரி, வேறு விருந்தாக இருந்து ரெண்டு சேர்த்து சொல்கிறாங்க, கல்யாண விருந்தாக இருந்தாலும் சரி வேறு விருந்தாக இருந்தாலும் சரி அழைப்பை ஏற்கணும். அப்போ விருந்தை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது கல்யாணத்துக்கு மட்டும் உள்ளது கிடையாது. ஒரு அக்கீக்கா விருந்தே கொடுத்து உங்களை அழைப்பார், அல்ல வீடு குடி போகிறதுக்கு விருந்து அழைப்பார். ஒரு காரணம் இல்லாமல் விருந்து கொடுக்கலாம்ல, சும்மா ஒரு நட்புக்காக ஒரு பத்து பேருக்கு விருந்தை கொடுப்பார். உங்களை மதித்து அந்த நட்பு வேணும்னு தானே விருந்துக்கு அழைக்கிறாரு, நீங்கள் போகணும். அந்த விருந்து அழைப்புக்கு என்ன செய்யணும், முஸ்லீம் வந்து இன்னொரு முஸ்லீமுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும். அதனால் வந்து அதை ஏற்றுக்கிறங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எந்த விருந்து அழைச்சாலும் என்ன செய்யணும்னா நம்ம ஏற்று போயிடணும்.